வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக சாதனா கார்த்திக். முதலில் தலைப்புச் செய்திகள். 3 நாள் பயணமாக குஜராத் சென்றுள்ள பிரதமர் narendramodi க்கு மக்கள் சாலைகளில் திரண்டு உற்சாக வரவேற்பு. சசான்கீர் தேசிய விலங்கியல் பூங்காவை இன்று பார்வையிடுகிறார். உலகின் உற்பத்தி மையமாக இந்தியா உருவெடுத்து வருகிறது. புதுதில்லியில் நடைபெற்ற நெக்ஸ்ட் உச்சி மாநாட்டில் பிரதமர் narendramodi பெருமிதம். வரி வசூல் செய்வதில் டிஜிட்டல் தொழில்நுட்பம் பெரும் பலனை அளித்து வருகிறது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தகவல். புல்லட் ரயில் திட்டத்திற்காக இதுவரை 360 கிலோமீட்டர் தூரம் பணிகள் நிறைவடைந்துள்ளன. ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தகவல். கோடிக்கணக்கான மக்களின் பங்களிப்புடன் பிரம்மாண்டமாக நடந்து முடிந்த மகா கும்பமேளா. ஐக்கிய அரபு அமீரக ஊடகங்கள் பாராட்டு. நாடு முழுவதும் புனித ரமலான் மாத நோன்பு இன்று தொடங்கியது. மசூதிகளில் அதிகாலையில் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகை. கன்னியாகுமரி தேவாலய திருவிழாவில் மின்சாரம் பாய்ந்து 4 பேர் உயிரிழப்பு. இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இழப்பீடு அறிவிப்பு. மும்மொழி கொள்கை தொடர்பான கையெழுத்து இயக்கம் வரும் 5ஆம் தேதி தொடங்கப்படும் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டி. இங்கிலாந்து பிரதமரை சந்தித்தார் யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி. யுக்ரைனுக்கு $280 கோடி கடனுதவி வழங்க கெர் ஸ்டார்மர் ஒப்புதல். துபாய் ஓபன் டென்னிஸ் இந்தியாவின் யூகி பாம்ரி, ஆஸ்திரேலியாவின் அலெக்சி பாப்ரின் இணை பட்டம் வென்று சாதனை.
விரிவான செய்திகள். 3 நாள் பயணமாக குஜராத் சென்றுள்ள பிரதமர் நரேந்திர மோடியை ஏராளமான மக்கள் சாலைகளில் திரண்டிருந்து உற்சாகமாக வரவேற்றனர். புதுதில்லியிலிருந்து தனி விமானம் மூலம் ஜாம்நகர் சென்ற பிரதமருக்கு விமான நிலையத்தில் அம்மாநில அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் வரவேற்பு அளித்தனர். விமான நிலையத்திற்கு அருகே சாலையில் இரு மருங்கிலும் மக்கள் உற்சாக முழக்கம் எழுப்பி பிரதமரை வரவேற்றனர். தமது பயண திட்டத்தின்படி பிரதமர் narendramodi இன்று சோம்நாத் ஆலயத்திற்கு செல்கிறார். ஆலயத்தின் அறக்கட்டளை தலைவராக உள்ள பிரதமர் அறக்கட்டளை நிர்வாகிகள் கூட்டத்திற்கு தலைமை வகிக்கிறார். சோம்நாத் ஆலயத்தில் மேற்கொள்ளப்படும் வளர்ச்சிப் பணிகள் குறித்து அவர் முக்கிய ஆலோசனை நடத்துவார். சசான்கீர் தேசிய விலங்கியல் பூங்காவிற்கு செல்லும் பிரதமர் அந்த பூங்காவில் பராமரிக்கப்பட்டு வரும் விலங்குகளை பார்வையிடுகிறார். தேசிய வனவிலங்கு வாரியத்தின் கூட்டத்திற்கும் பிரதமர் தலைமை வகிப்பார். உலகின் உற்பத்தி மையமாக இந்தியா உருவெடுத்து வருவதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். புதுதில்லியில் நெக்ஸ்ட் உச்சி மாநாட்டில் பங்கேற்று பேசிய பிரதமர், இந்தியா உலகளவில் பல்வேறு நாடுகளுக்கு வழிகாட்டியாக திகழ்வதாக தெரிவித்தார். அண்மையில் பிரான்சில் நடைபெற்ற செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைத்ததாகவும் அந்த மாநாட்டில் இணை அமைப்பாளராக இந்தியா அங்கம் வகித்ததாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். இதேபோல் G20 மாநாட்டை இந்தியா வெற்றிகரமாக நடத்தியதாகவும் அதில் ஆப்பிரிக்க யூனியனை G20 அமைப்பில் இணைத்து இந்தியா உலகின் தெற்கு பிராந்தியத்திற்கு குரல் கொடுத்ததாகவும் கூறிய அவர், தீவு நாடுகளுக்கு இந்தியா முன்னுரிமை அளித்து வருவதாகவும் தெரிவித்தார். இந்தியா மத்திய கிழக்கு நாடுகள் ஐரோப்பா இடையே புதிய பொருளாதார பாதையை வகுத்து உலகிற்கு இந்தியா புதிய பாதையை வழிநடத்தி செல்வதாகவும் பிரதமர் narendramodi அப்போது தெரிவித்தார்.
21वीं सदी के भारत पर आज पूरी दुनिया की नजर है। दुनिया भर के लोग भारत आना चाहते हैं, भारत को जानना चाहते हैं। आज भारत दुनिया का वो देश है जहां पॉजिटिव न्यूज लगातार क्रिएट हो रही है। न्यूज मैन्युफैक्चर नहीं करना पड़ रहा है।
மத்திய பட்ஜெட்டின் தொலைநோக்கு பார்வையை விளக்கும் வேளாண்மை மற்றும் கிராமப்புற இணைய வழி கருத்தரங்கில் பிரதமர் narendramodi பங்கேற்றார். வேளாண்மை மற்றும் கிராமப்புறங்களின் செழிப்பு என்ற தலைப்பில் பட்ஜெட்டுக்கு பிந்தைய கருத்தரங்காக நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்களுடன் பிரதமர் கலந்துரையாடினார். மத்திய பட்ஜெட்டின் அறிவிப்புகளை திறம்பட செயல்படுத்துவதற்கான உக்திகளை வகுப்பதில் கவனம் செலுத்தும் விதமாகவும் பங்குதாரர்களை ஒன்றிணைக்கும் முயற்சியாகவும் இந்த கருத்தரங்கு நடைபெறுகிறது. இதில் தனியார் துறை வல்லுநர்கள், தொழில்துறை பிரதிநிதிகள் மற்றும் துறை வல்லுநர்களின் முயற்சிகளை சீரமைக்கவும் சிறந்த செயல்படுத்தலை உருவாக்கவும் இந்த இணையவழி கருத்தரங்கம் உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மணிப்பூர் மாநில மக்கள் பாதுகாப்புடன் அமைதியாக வாழ முன்னுரிமை கொடுத்து செயல்பட வேண்டும் என்று மாநில நிர்வாகத்திற்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அறிவுறுத்தியுள்ளார். இந்நிலையில் தில்லியில் நேற்று மணிப்பூர் மாநிலத்தின் பாதுகாப்பு நிலவரங்கள் குறித்து ஆய்வு செய்யும் கூட்டம் நடைபெற்றது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அம்மாநில ஆளுநர் அஜய்குமார் பல்லா, உள்துறை செயலாளர் கோவிந்த் மோகன், காவல்துறை தலைவர் தபன்குமார் தேகா மற்றும் மத்திய உள்துறை அமைச்சகத்தின் உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். கூட்டத்தில் பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மாநிலத்தின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தினார். மக்கள் எந்தவித அச்சுறுத்தல்களும் இல்லாமல் சுதந்திரமாக தங்களது அன்றாட நடவடிக்கைகளை மேற்கொள்ள முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றும் மாநில நிர்வாகத்தை அவர் கேட்டுக் கொண்டார். மணிப்பூர் எல்லைப் பகுதியில் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்றும் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும் இது என்பது குறிப்பிடத்தக்கது. வரி வசூல் செய்வதில் டிஜிட்டல் தொழில்நுட்பம் பெரும் பலனை அளித்து வருவதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற 49வது சிவில் கணக்கு நாள் விழாவில் சிறப்பு விருந்தினராக அவர் கலந்து கொண்டு பேசினார். பொது நிதி மேலாண்மை திட்டம் மிக நல்ல முறையில் பயன்படுத்தப்பட்டு வருவதாக நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். இதற்கு டிஜிட்டல் இந்தியா திட்டம் உறுதுணையாக இருப்பதாகவும் இதன் மூலம் 60 கோடி பயனாளிகள் பண பரிவர்த்தனையை எளிமையாக மேற்கொண்டிருப்பதாகவும் மகிழ்ச்சி தெரிவித்தார்.
You continue to successfully shoulder the payment and accounting duties of the government, which I think has seen a remarkable change. And today we can stand up and say, as much as efficiently managing inflation, as much as efficiently coming up with the very important schemes for the poor, the needy, the middle class, and so on, also to keep your country lean and well managed in terms of debt management is not going to be by preaching to people who need the money. Yes, they need the money. By telling them, why do <clears throat> you want to have so much given to you, or by telling them use less of borrowed money, it's not just going to work. But if you're able to, in time, give them the money, efficiently track how that money gets spent, and therefore reduce your advance estimates about how much you need to borrow. And when you reduce borrowing, overall the country benefits.
இந்திய சிவில் கணக்கு சேவைத்துறையின் அதிகாரிகளின் பணிகளை பெரிதும் பாராட்டிய நிர்மலா சீதாராமன், நடப்பு நிதியாண்டில் இந்த துறை ஓய்வூதியம் தொடர்பான 17,000 மனுக்களுக்கு தீர்வு கண்டிருப்பதாகவும், இதன் மூலம் நீண்ட காலமாக ஓய்வூதியம் பெறாமல் இருந்தவர்கள் தற்போது பெற்றிருப்பதாகவும் தெரிவித்தார். நாட்டின் முதல் புல்லட் ரயில் திட்டத்திற்காக இதுவரை 360 கிலோமீட்டர் தூரம் வரை பணிகள் நிறைவடைந்துள்ளதாக மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். அகமதாபாத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாட்டின் முதல் புல்லட் ரயில் திட்டத்திற்காக இதுவரை 360 கிலோமீட்டர் தூரம் வரை பணிகள் நிறைவடைந்துள்ளதாகவும், மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரே அரசு அனுமதி தராததால் கடந்த 2.5 வருட காலமாக தாமதப்பட்டு வந்த புல்லட் ரயில் திட்டம் தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். புல்லட் ரயிலுக்காக 2 கிலோமீட்டர் நீளத்திற்கு ஆழ்கடலில் சுரங்கப்பாதை அமைக்கும் பணிகள் நிறைவடைந்திருப்பதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார்.
360 किलोमीटर का काम कंप्लीट हो गया है और जो 2.5 साल का लॉस हो गया था, ठाकरे जी ने परमिशन नहीं दी थी, वो लॉस भी अब मेकअप हो रहा है। और महाराष्ट्र वाले सेक्शन में भी बहुत अच्छी प्रोग्रेस है। और जो अंडर सी, समुद्र के नीचे की टनल बननी है, वो भी, उसकी भी बहुत अच्छी प्रोग्रेस है। करीब करीब 2 किलोमीटर के आसपास अंडर सी टनल बन गई है।
உத்தரகாண்டில் பனிச்சரிவில் சிக்கிய தொழிலாளர்களில் 50 பேர் மீட்கப்பட்ட நிலையில் 4 பேர் உயிரிழந்தனர். உத்தரகாண்ட் மாநிலம் சமோலி மாவட்டத்தில் இந்தியா திபெத் எல்லையில் உள்ள மனா என்ற கிராமத்தில் சாலை அமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த தொழிலாளர்கள் 55 பேர் திடீரென ஏற்பட்ட பனிச்சரிவில் சிக்கினர். இந்த எதிர்பாராத விபத்தில் சிக்கிய தொழிலாளர்களை மீட்கும் பணி துரிதமாக மேற்கொள்ளப்பட்டது. இதுவரை 50 தொழிலாளர்கள் உயிருடன் மீட்கப்பட்டனர். மீதமுள்ள 5 பேரை தேடும் பணி தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில் அதில் 4 பேர் உயிரிழந்து விட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் ஒருவரை மீட்கும் பணி தொடர்கிறது. இதனிடையே பிரதமர் narendramodi உத்தரகாண்ட் முதலமைச்சரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு மீட்பு பணிகள் குறித்து கேட்டறிந்தார். விபத்து நடந்த இடத்தை ஹெலிகாப்டர் மூலம் முதலமைச்சர் தாமி ஆய்வு செய்தார். பின்னர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் தொழிலாளர்களையும் அவர் நேரில் சென்று பார்த்து ஆறுதல் தெரிவித்தார். கோடிக்கணக்கான மக்களின் பங்களிப்புடன் பிரம்மாண்டமாக நடந்து முடிந்த மகா கும்பமேளாவை ஐக்கிய அரபு அமீரகத்தின் ஊடகங்கள் பெரிதும் பாராட்டியுள்ளன. Gulf News, Khaleej Times, Gulf Today உள்ளிட்ட அந்நாட்டின் மிக பிரபலமான பத்திரிகைகள் உலகின் மிகப்பெரிய ஆன்மீக ஒன்று கூடலாக நடந்து முடிந்த மகா கும்பமேளா குறித்தும் அதில் ஐக்கிய அரபு அமீரகத்தை சேர்ந்த மக்கள் கலந்து கொண்டது குறித்தும் புகழ்ந்து கட்டுரைகளையும் செய்திகளையும் வெளியிட்டுள்ளன. உலகத்தை ஈர்த்த இந்த ஆன்மீக பெருவிழாவுக்கு செய்யப்பட்டிருந்த சிறப்பான ஏற்பாடுகள், தலையற்ற போக்குவரத்து ஆகியவற்றையும் பற்றி கட்டுரைகள் வெளியிடப்பட்டுள்ளன. கலாச்சார செழுமை மிக்க நிகழ்ச்சிகள், ஆன்மீக முக்கியத்துவம், தொழில்நுட்ப பயன்பாடுகள் ஆகியவை இந்த பிரம்மாண்டமான விழாவை உலக அளவில் கொண்டு சென்றுள்ளதாக ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன.
48 நாட்கள் நடந்து முடிந்த மகா கும்பமேளாவின் போது 66 கோடி மக்கள் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடியுள்ளனர். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
Welcome to GAFX 2025. We are Zebu Animation Studio located in Bangalore, and we have been part of this for many years. And this is our booth over here. And yesterday we had a privilege to launch Supandi and Winston with collaboration with Tinkle Comics. And Rana Daggubati had come yesterday for the event, and he had launched it. You could see that all our products over here, and we are also experimenting with the product, and we are taking the comics and bringing that into as an animation to life. So we already have will be launching those things in YouTube very soon. And once we see the success of it, it can turn into a TV series or a movie in the future. And there are many good products and t-shirts that what I am wearing. Anything, most of the things you can find over here. And please visit GAFX, and you will also get a lot of opportunity to see what are kind of employment or the job that holds in the future. So all the students, it's a good opportunity to come over here and see that how they can benefit out of it.
விளைந்த விளைச்சலுக்கு பிறகு உழைப்புக்கு ஏற்ற விலை கிடைப்பது ஒவ்வொரு விவசாயிகளும் பெறுகின்ற உரிமை. ஆனால் நிதி நெருக்கடி காரணமாக விவசாயிகள் தாங்கள் உற்பத்தி செய்யும் பயிர்களை சொற்ப விலைக்கு விற்க வேண்டியுள்ளது. இந்திய அரசும் உணவு மற்றும் பொது விநியோகத்துறையின் கிரெடிட் கேரண்டி யோஜனா மூலம் இந்த பிரச்சினைக்கான தீர்வை கொண்டு வந்துள்ளது. இப்போது விவசாயிகள் தங்களின் விளைபொருட்களுக்கான நியாயமான விலை கிடைக்கும் வரையில் பயிர்களை WDRA பதிவு செய்யப்பட்ட கிடங்குகளில் மின்னணு பேரம் சொல்லக்கூடிய கிடங்கு ரசீதுகள் மூலம் பாதுகாப்பாக வைத்திருக்க முடியும். இந்த திட்டத்தின் கீழ் விவசாயிகள் அறுவடைக்கு பின் மிக குறைந்த வட்டி விகிதத்தில் கடன் வழங்கப்படுவதால் அவர்கள் தங்கள் நிதி தேவைகளை பூர்த்தி செய்து சரியான நேரத்தில் தாங்கள் உற்பத்தி செய்ததை விற்க முடியும். இப்போது விவசாயிகள் வேறு எந்த சொத்தையும் அடமானம் வைக்காமல் ENWR மட்டுமே ரூபாய் 75 லட்சம் வரை கடன் பெற முடியும். மேலும் MSMEகள், FPOக்கள் மற்றும் வர்த்தகர்களுக்கு வரம்பு ரூபாய் 200 லட்சம் வரை உள்ளது. கடன் உத்தரவாத திட்டம் விவசாயிகளுக்கு அதிகாரம் அளித்து அவர்களை தன்னம்பிக்கை கொண்டவர்களாக மாற்றுகிறது.
செய்திகள் தொடர்கின்றன. சகோதரத்துவத்தையும் ஏழைகளுக்கு உதவி செய்வதையும் வலியுறுத்தும் இஸ்லாமியர்களின் புனித ரமலான் நோன்பு நாடு முழுவதும் இன்று தொடங்கியது. நாடு முழுவதும் உள்ள பள்ளிவாசல்களில் அதிகாலையில் நடைபெற்ற தாராவி எனப்படும் சிறப்பு தொழுகைகளில் ஏராளமானோர் பங்கேற்றனர். வளைகுடா நாடுகளில் பிறை தென்பட்டதை தொடர்ந்து தமிழ்நாட்டிலும் ரமலான் நோன்பு கடைபிடிக்கப்படும் என தமிழ்நாடு அரசின் தலைமை ஹாஜி அறிவித்தார். இதன் அடிப்படையில் உலக புகழ்பெற்ற நாகூர் தர்காவில் ரமலான் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. அந்த மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள 40க்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களில் நடைபெற்ற தொழுகைகளில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர்.
أحسن تقويم ثم رددناه لأرذل العالمين.
இதேபோன்று தமிழகம் முழுவதும் ரமலான் நோன்பு இன்று தொடங்கியது.
سمع الله لمن حمده. الله أكبر.
கன்னியாகுமரி மாவட்டம் இணையம் புத்தன்துறை மீனவ கிராமத்தில் தேவாலய தேரோட்ட நிகழ்ச்சிக்காக தேரை அலங்காரம் செய்தபோது எதிர்பாராத விதமாக மின்சாரம் தாக்கி 4 பேர் உயிரிழந்தனர். இங்குள்ள புனித அந்தோனியார் தேவாலயத்தில் 10 நாள் திருவிழா நடைபெற்று வருகிறது. 9ஆம் நாளான நேற்று தேரை அலங்காரம் செய்யும் பணி மேற்கொள்ளப்பட்டது. ஏணியை மேலே கொண்டு சென்றபோது உயரழுத்த மின்கம்பியில் உரசி மின்சாரம் பாய்ந்ததால் இந்த விபத்து நேரிட்டது. இதனால் மின்சாரம் தாக்கி 4 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இந்த சம்பவத்தில் உயிரிழந்த 4 பேரின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்துள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலா 5 லட்சம் ரூபாயை முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கவும் உத்தரவிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து பயங்கரவாதம் தலைதூக்கும் அளவிற்கு மக்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகி உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், திண்டுக்கல் சிறுமலையில் கண்காணிப்பு கோபுரம் அருகே மர்ம பொருள் வெடித்து ஒருவர் இறந்துள்ளதாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். NIA, ADS உள்ளிட்ட அமைப்புகள் விசாரித்து வரும் நிலையில் பேட்டரி வயர் மற்றும் வெடிப்பொருட்கள் உள்ளதால் பயங்கரவாத தாக்குதல் நடத்த திட்டமிடப்பட்டதா என்ற சந்தேகம் நிலவுவதாகவும் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே ISIS அமைப்பை சேர்ந்த பயங்கரவாதி சென்னையில் கைது செய்யப்பட்ட நிலையில் திமுக ஆட்சியில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு என்ற நிலையை தாண்டி பயங்கரவாதம் தலைதூக்கும் அளவுக்கு மக்களின் பாதுகாப்பு முற்றிலுமாக சீர்குலைந்திருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். மும்மொழி கொள்கை தொடர்பான கையெழுத்து இயக்கம் வரும் 5ஆம் தேதி தொடங்கப்படும் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியிருக்கிறார். திருப்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தொகுதி மறுசீரமைப்பு குறித்து திமுக தேவையில்லாமல் அச்சமடைவதாக கூறினார். எனவே இந்த கூட்டத்தில் பாஜக கலந்து கொள்ளாது என்றும் அண்ணாமலை தெரிவித்தார்.
மேலும் மும்மொழி கொள்கை குறித்து வரும் 5ஆம் தேதி சென்னையில் கையெழுத்து இயக்கம் தொடங்கவிருப்பதாகவும் இதற்காக தனியாக இணையதளம் தொடங்கப்படும் என்றும் 1 கோடி கையெழுத்து வாங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறினார்.
45 கட்சிகள் அழைச்சிருக்கிறாங்க, அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அழைச்சிருக்கிறாங்க. அதிலே பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் எல்லா ஆலோசனை செய்த பிறகு அந்த கூட்டத்திலே பங்கேற்பதில்லை என்று முடிவு செய்திருக்கின்றோம். இரண்டாவது, பாரதிய ஜனதா கட்சி வருகின்ற 5ஆம் தேதி, மார்ச் 5ஆம் தேதி தமிழகம் முழுவதுமே மூன்றாவது மொழி நம்முடைய மாணவ செல்வங்கள் படிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஒரு கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிக்க இருக்கின்றோம். சென்னையில நிகழ்வில் நான் பங்கேற்கின்றேன். தமிழகம் முழுவதும் நம்முடைய டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் பங்கேற்பார்கள். அன்னைக்கு ஒரு வெப்சைட்டும் லான்ச் பண்றோம். இரண்டு விதமாக இந்த கையெழுத்து இயக்கம் நடக்கும்.
இனி வருவது மாநில செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே பெய்த திடீர் மழை காரணமாக 10 டன் நெல் மழையில் நனைந்து வீணாயின. இதனால் அதிர்ச்சியடைந்த விவசாயிகள் நெல் கொள்முதல் அமைக்காத அரசை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இங்குள்ள கூட்டடி கிராம மக்களுக்கு விவசாயமே வாழ்வாதாரமாக உள்ளது. இந்த பருவத்தில் விவசாயிகள் 10 டன் அளவுக்கு நெல் அறுவடை செய்துள்ள போதிலும் இந்த ஆண்டுக்கான நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் அமைக்கப்படவில்லை. இந்நிலையில் திடீரென பெய்த மழையால் நெல் மூட்டைகள் நனைந்து வீணாயின. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே கிணற்றில் தவறி விழுந்த 2 மான்களை தீயணைப்பு துறையினர் உயிரிழந்த நிலையில் மீட்டனர். ராசிபுரம் அருகே தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டியுள்ள அளவாய்மலை பகுதியிலிருந்து வழி தவறி வந்த 2 புள்ளிமான்கள் அப்பகுதியில் உள்ள விவசாயி கருப்பனுக்கு சொந்தமான கிணற்றில் தவறி விழுந்தது. தகவல் அறிந்து விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் கிணற்றில் தேடுதல் வேட்டை நடத்தியதில் 50 அடி ஆழத்தில் 2 மான்கள் உயிரிழந்திருப்பது தெரிய வந்தது. அந்த மான்களை தீயணைப்பு வீரர்கள் கயிறு கட்டி மேலே கொண்டு வந்தனர். நீலகிரி மாவட்ட வனப்பகுதியில் நிலவும் கடும் வறட்சியை கருத்தில் கொண்டு வனவிலங்குகளுக்கு தொட்டிகளில் தண்ணீர் நிரப்பும் பணி தொடங்கியுள்ளது. காட்டு யானைகளின் முக்கிய வழித்தடமாக உள்ள சீகூர் வனப்பகுதியில் மட்டும் யானைகளின் தாகத்தை போக்கும் வகையில் 2 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட 20 தொட்டிகளில் தேவைக்கேற்ப தினம்தோறும் தண்ணீர் ஊற்றப்படுகிறது. இதில் யானைகள் குடிப்பதற்காக பெரிய தண்ணீர் தொட்டிகளும் மான், முயல் போன்ற சிறிய வனவிலங்குகளுக்காக தரைமட்ட தொட்டிகளிலும் தண்ணீர் நிரப்பப்பட்டு வருகிறது.
நாட்டு நலப்பணி திட்டத்தின் கீழ் மாநில அளவிலான சாகச முகாம் சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் தொடங்கியது. இந்த முகாமை தொடங்கி வைத்து பேசிய சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன், இளைய தலைமுறையினர் செல்போனில் உரையாட அதிக நேரத்தை செலவிடுவதை தவிர்த்து நேரில் கலந்துரையாடும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார். அன்றாடம் நடைபயிற்சி, தியானம், பிராணயாமம் ஆகியவற்றை தொடர்ச்சியாக மேற்கொள்ளும் போது நோய் எதிர்ப்பு திறன் மேம்படும் எனவும் அவர் கூறினார். ஆவடி கும்மிடிப்பூண்டி இடையே புதிதாக 2 ரயில்கள் நாளை முதல் இயக்கப்படும் என சென்னை ரயில்வே கோட்டம் அறிவித்துள்ளது. சென்னை சென்ட்ரல் கடற்கரையிலிருந்து செங்கல்பட்டு ஆவடி சென்ட்ரலுக்கு அதிகாலை 5:25 மணிக்கும் மறுமார்க்கமாக சென்ட்ரலிலிருந்து முற்பகல் 11:15 மணிக்கும் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று கும்மிடிப்பூண்டியிலிருந்து சென்னை சென்ட்ரலுக்கு காலை 9:10 மணிக்கும் மறுமார்க்கமாக சென்ட்ரலிலிருந்து இரவு 10:35 மணிக்கும் புதிய ரயில் இயக்கப்படும் என ரயில்வே கோட்டம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேனியில் நடைபெற்ற வேளாண்மை மற்றும் கிராமப்புற வளர்ச்சி தொடர்பாக நடைபெற்ற இணையவழி கருத்தரங்கு குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
தேனி மாவட்டம் கருவேலநாயக்கன்பட்டியில் கனரா வங்கி சுயதொழில் வேலைவாய்ப்பு பயிற்சி மையம் மற்றும் மாவட்ட முன்னோடி வங்கி ஆகியவற்றின் சார்பில் நடப்பு நிதியாண்டிற்கான பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ள வேளாண்மை சார்ந்த வளர்ச்சி திட்டங்கள் குறித்து விவசாயிகள் அறிந்து கொள்ளும் வகையில் இணையவழி கருத்தரங்கிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த கருத்தரங்கில் விவசாயம் மற்றும் கிராமப்புற செழிப்பு என்ற தலைப்பில் பிரதமர் narendramodi ஆற்றிய உரை காணொலி காட்சி மூலம் விவசாயிகளுக்கு ஒளிபரப்பு செய்யப்பட்டது. முன்னோடி விவசாயிகள், தொழில் பழகுனர்கள், தொழில் முனைவோர்கள் மற்றும் மகளிர் சுய உதவி குழுவினர் என ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இதன் மூலம் பயிர்க்கடனுக்கான உச்சவரம்பு உயர்வு, கடன் பெறுவதற்கான எளிய நடைமுறைகள், பயிர் காப்பீடு திட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து முழுமையான விவரங்களை தெரிந்து கொண்டதாக பயனாளிகள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 3 லட்ச ரூபா லோனு 3% வட்டி மட்டும் பெர்சன்டேஜ் சப்சிடியா கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சியில நாங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய பெனிஃபிஷரியோட டாக்குமெண்ட்டை வந்து இலகுவாக்கி கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, இங்க இந்த ஆர்சிட்டில பயிற்சி எடுத்துக்கிறவங்களுக்கு வந்து லோன் அவைலபிள் பண்ணி கொடுத்து அவங்களுக்கு வந்து தொழில் முனைவோராகவும் மாற்றுறாங்க. அதனால எங்கிட்ட இருக்க பெனிஃபிஷரியும் நிறைய பயனடைவாங்க. அதோட வந்து விவசாயிகளுக்கு வந்து டாக்குமெண்டேஷனை ஈஸியாக்கி கொடுத்து 3 லட்சத்துல இருந்து 5 லட்சமா மாத்தி அதே மாதிரி அந்த இன்ட்ரெஸ்ட் சப்சிடியும் வந்து பாத்தீங்கன்னா 3% இருந்ததை இப்ப 4% மாத்திருக்காங்க. அதனால வந்து இன்னும் விவசாயிகள் வந்து அவங்களுடைய துறையில வந்து கொஞ்சம் மனசு ஈஸியாக்கிக்கிட்டு அவங்க வந்து அந்த விவசாயம் செஞ்சு விவசாயம் செய்யறதுக்கு வந்து ரொம்ப உறுதுணையா இருக்கும். இந்த நிகழ்ச்சி வந்து எங்களுக்கு கொடுத்துருக்கு. எங்க மக்களும் வந்து இங்க நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க.
காணொலி காட்சி நிகழ்ச்சியில அழைப்புகள் கொடுத்து கூப்பிட்டு நாங்கள் வந்திருந்தோம். பயிர்க்கடன் முன்னாடி ரொம்ப கம்மியாக கொடுத்துருந்த பயிர்க்கடனை இப்போ 5 லட்ச ரூபா வரலும் மோடி ஐயா கொடுக்க சொல்லி இதில் காணொலி நாங்கள்லாம் பார்த்தா ரொம்ப சந்தோஷம்.
விவசாயிகளுக்கான பயிர்க்கடன் வந்து 3 லட்சத்திலிருந்து 5 லட்சத்துக்கு வரைக்கும் கூடி கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஜெட்ல சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி எங்களுக்கு விவரமா சொன்னாங்க. இந்த பயிர்க்கடன் வாங்குறதை வந்து எளிமைப்படுத்த பற்றி அதை பற்றிய விவரங்கள் எல்லாத்தையும் தகவல் எல்லாத்தையுமே எங்களுக்கு கொடுத்தாங்க.
ஆகாசவாணி மற்றும் தூர்தர்ஷன் செய்திகளுக்காக ராஜ்குமார்.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
மத்திய அரசின் தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகத்தால் மும்பையில் வேவ்ஸ் 2025 நிகழ்விற்கு ஏற்பாடு. இது அனிமேஷன், கேமிங், இ ஸ்போர்ட்ஸ், காமிக்ஸ் மற்றும் திரைப்படத்துறையில் உங்கள் திறமைகளை வெளிக்காட்ட ஒரு அரிய வாய்ப்பு. இந்தியாவில் உருவாக்குங்கள் சவாலின் சிறப்பு நிகழ்வுகளில் கலந்து கொள்ள வாருங்கள். கூடுதல் தகவல்களுக்கு www.wavesindia.org என்ற இணையதளத்தை பார்க்கவும்.
செய்திகள் தொடர்கின்றன. யுக்ரைனுக்கு 280 கோடி டாலர் கடனுதவி வழங்க இங்கிலாந்து ஒப்புதல் அளித்துள்ளது. யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி லண்டனில் நேற்று இங்கிலாந்து பிரதமர் கெர் ஸ்டார்மரை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது யுக்ரைனுக்கு அசைக்க முடியாத ஆதரவை இங்கிலாந்து வழங்கும் என ஸ்டார்மர் தெரிவித்தார். யுக்ரைனில் அமைதி நிலவுவதை உறுதி செய்ய இங்கிலாந்து உதவும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இங்கிலாந்து வழங்கும் கடனை யுக்ரைனின் பாதுகாப்பு திறனை அதிகரிக்க பயன்படுத்த உள்ளதாக ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார். மேலும் முடக்கப்பட்ட ரஷ்ய சொத்துக்களிலிருந்து கிடைக்கும் வருவாயை கடனை அடைக்க பயன்படுத்த இருப்பதாக தெரிவித்தார். யுக்ரைனின் ஆயுத உற்பத்திக்கும் இந்த நிதி பயன்படுத்தப்படும் என்றும் ஜெலன்ஸ்கி கூறினார். உலகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள அமெரிக்க அதிபருடனான சந்திப்பை அடுத்து ஜெலன்ஸ்கி இங்கிலாந்து பிரதமரை சந்தித்துள்ளார். இங்கிலாந்து பிரதமருடனான சந்திப்பை அடுத்து ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்களை ஜெலன்ஸ்கி சந்திக்க உள்ளார். இஸ்ரேலுக்கும் ஹமாசுக்கும் இடையிலான முதல்கட்ட போர் நிறுத்தம் நேற்றுடன் முடிவுக்கு வந்துள்ள நிலையில் அடுத்த கட்ட போர் நிறுத்தம் குறித்து நிலையற்ற தன்மை நிலவுகிறது. முதல்கட்ட போர் நிறுத்தத்தை நீட்டிக்க வேண்டும் என்ற இஸ்ரேலின் முன்மொழிவை நிராகரித்த ஹமாஸ் அமைப்பு இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்படவில்லை என கூறியுள்ளது. இதனையடுத்து இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை குறித்து முடிவு செய்ய எகிப்துக்கு சென்ற இஸ்ரேல் குழு கெய்ரோவிலிருந்து வெறும் கையுடன் திரும்பியது. முதல்கட்ட போர் நிறுத்தத்தின் போது 33 இஸ்ரேல் பிணை கைதிகள் விடுவிக்கப்பட்டனர். இதேபோல் சுமார் 1900 பாலஸ்தீன கைதிகள் இஸ்ரேலால் விடுவிக்கப்பட்டனர். முதல்கட்ட போர் நிறுத்தத்தை நீட்டித்து மேலும் அதிக பிணை கைதிகளை விடுவிப்பதே இஸ்ரேலின் நோக்கம் என்று அந்நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் கூறியுள்ளார்.
பொலிவியாவில் நெடுஞ்சாலையில் 2 பேருந்துகள் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் 2 குழந்தைகள் உட்பட 37 பேர் உயிரிழந்தனர். குறுகலான சாலையில் இவ்விரு பேருந்துகளும் எதிரெதிரே வந்து கொண்டிருந்தன. அப்போது ஒரு பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து திடீரென திசை மாறியதால் இந்த விபத்து நேரிட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ICC champions கோப்பை கிரிக்கெட் போட்டித் தொடரில் தென்னாப்பிரிக்க அணி இங்கிலாந்து அணியை 7 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. கராச்சியில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி முதலில் பேட்டிங் செய்ய தீர்மானித்து களமிறங்கியது. தென்னாப்பிரிக்க வீரர்களின் பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து தடுமாறிய இங்கிலாந்து அணி 38.2 ஓவர் முடிவில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 179 ரன் மட்டுமே எடுத்தது. இதையடுத்து 180 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய தென்னாப்பிரிக்க அணி 21.1 ஓவரில் 3 விக்கெட் இழப்பிற்கு 181 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. இதன் மூலம் 7 விக்கெட் வித்தியாசத்தில் இங்கிலாந்தை வீழ்த்திய தென்னாப்பிரிக்கா அரையிறுதிப் போட்டிக்கும் தகுதி பெற்றது. இதனிடையே துபாயில் இன்று நடைபெறும் லீக் போட்டியில் இந்தியா நியூசிலாந்து அணிகள் மோதுகின்றன. இந்திய நேரப்படி இப்போட்டி பிற்பகல் 2:30 மணிக்கு தொடங்குகிறது. இரு அணிகளும் ஏற்கனவே அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ள நிலையில் ஏ பிரிவில் முதலிடத்தை பிடிப்பது யார் என்பதை இந்த போட்டி நிர்ணயிக்கும். துபாய் ஓபன் டென்னிஸ் போட்டித் தொடரில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி, ஆஸ்திரேலியாவின் அலெக்சி பாப்ரின் இணை பட்டம் வென்றுள்ளது. துபாயில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் யூகி பாம்ப்ரி இணை பின்லாந்தின் ஹாரி ஹெலியோவாரா, இங்கிலாந்தின் ஹென்றி பேட்டன் இணையுடன் மோதியது. விறுவிறுப்பாக நடைபெற்ற ஆட்டத்தில் 3-6, 7-6, 10-8 என்ற செட் கணக்கில் யூகி பாம்ப்ரி இணை வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் 1 மணிக்கு. வணக்கம்.